வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான நாலாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை பிரஜனுக்கு ஆப்போசிட்ல தரமான கொஸ்டினை கேக்குறாங்க. பட் இங்க பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, பிரஜனுக்கு ஆப்போசிட்ல சேதனை கொஸ்டின் கேட்கும் போது பிரஜன் எந்திரிச்சு ரொம்ப திமிரா, நீ என்கிட்ட மட்டும் தான் கேப்பியா, மத்த யார்கிட்ட கொஸ்டின் கேட்க மாட்டியா, வீட்டுக்குள்ள மத்த யாரும் தப்புகளே பண்ணலையான்னு சொல்லிட்டு சேதனனுக்கு ஆப்போசிட்ல கொஸ்டின் வச்சிருக்காரு ப்ரோ. அதுவும் ரொம்ப திமிரா வச்சிருக்காரு போல. அதனாலதான் சேதனை சட்டை கிட்ட எல்லாம் கலத்திட்டு தம்பே பாத்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. பட் எவ்வளவு விஷயங்கள் இன்னைக்கான எபிசோட்ல வரும்னு தெரியல. பட் எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை ரொம்ப தெளிவா உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரொம்ப ஓவரா ஒரு மாதிரி திமிரு காட்டி பேசினதா கேள்விப்பட்டேன். ஒரு மாதிரி அவருக்கான ஆட்டிடியூட்லாம் ஒரு மாதிரி மாத்திக்கிட்டு நான் இப்படித்தான் நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் பேசுவேன், அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது, அது என்ன நீங்க கேட்கறீங்க, சண்டை போட்டா குத்தமா, நீங்க தானே சண்டை போட சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசினார் போல. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில வார்த்தைகளை விட்டுருக்காரு. அதனால தான் சேதனை கடுப்பாய் சேரகரெல்லாம் தூக்கி வீசிட்டு, தம்பி நாகரிகமா நடந்துக்கோங்க, நீ சண்டை போட வேண்டாம்னு சொல்ல, நீ சண்டை போடு, அந்த சண்டையில நாகரிகம் இருக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் கடுப்பாய் பேசிட்டு கோட்டை கிட்ட எல்லாம் கலத்தி தூக்கி வீசிட்டு போயிட்டு இருக்காங்க. சரியான சம்பவம் நடந்திருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அப்படியே அந்த ஒரு கட்ல சேதன் அப்படி அந்த கோட்டை கலத்தி போடும்போது எனக்கு ரெண்டு பேர் ஞாபகத்துக்கு வந்தாங்க ப்ரோ. ஒன்னு Kamal sir. Kamal sir season போர்ல நினைக்கிறேன், பாலாஜி முருகதாஸ் சீசனா ஏதோ ஒரு சீசன்ல கோட்டெல்லாம் ஒரு மாதிரி கழட்டி இப்ப பேசு இப்ப பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோட்டை கிட்ட எல்லாம் கீழே வீசி நின்று இருப்பாங்க. அந்த சீன் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ரெண்டாவது நம்ம சல்மான் கான் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான ஒரு இதுலயுமே ஒரு பொண்ணு வந்து ரொம்ப ஓவரா ஒரு மாதிரி பேசுவாங்க, நம்ம சல்மான் கானை மதிக்காம ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்போயுமே இப்படிதான், அப்போ டப்புன்னு கோட்டை கிட்ட எல்லாம் கலத்தி அவங்களுமே கீழே போட்டுட்டு இப்ப பேசு இப்ப பேசுற மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிருப்பாங்க. அந்த ரெண்டு சீனும் என் கண்ணுக்கு வந்துட்டு போச்சு. வேற லெவல்ல இருக்க போது இன்னைக்கான எபிசோட். சரி ஓகே, இந்த நாலாவது ப்ரோமோல என்னெல்லாம் காமிச்சிருக்காங்க அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க நம்ம சேதன் என்ன பண்றாருன்னா, நம்ம பிரஜன் பேசின டைலாக்ஸ் எல்லாத்தையுமே பிரஜனுக்கே திருப்பி பேசுறாரு போல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் விக்ரம்க்கு ஆப்போசிட்ல பேசின டைலாக்ல இருந்து வராங்க. என்னன்னா, நான் வந்து பிக் பாஸ் சொல்றேன், சேது கிட்ட சொல்றேன், அந்த கதவை வேணா திறந்து வைக்க சொல்றேன், நீ வேணா வெளியே போறியான்னு சொல்லிட்டு நம்ம பிரஜன் வந்து விக்ரம பார்த்து சொல்லியிருப்பாரு. விக்ரம பார்த்து நான் கதவை திறக்க சொல்றேன், நீ போய் உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வான்னு சொல்லி ஒரு டைலாக் விட்டுருப்பாருல. அந்த டைலாக் எடுத்து தான் ஃபர்ஸ்ட் சேதனை சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு சார்? பிக் பாஸ் சொல்லுவேன், சேது கிட்ட சொல்லுவேன், கதவை திறக்க சொல்றேன், நீ வெளியே போய் உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா, இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சேதனை ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இருந்து பேப்பர் எடுத்து நம்ம பேப்பரோடு என்னெல்லாம் டைலாக் விட்டாரோ அந்த டைலாக் எல்லாத்தையும் இந்த பேப்பர்ல எழுதி வச்சு கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இங்க சம சிரிப்பே. ஏன்னா அவரு சும்மாவே ஒரு பேப்பர் ரோடி, அப்ப பேப்பர் ரோடிக்கு பேப்பர்ல எழுதி தானே கொண்டு வரணும். அப்படி இருக்கும்போது பேப்பர் ரோடி விட்ட எல்லா டைலாக்கையும் அந்த பேப்பர்ல எழுதி சேதனை வந்து ஒவ்வொரு டைலாக்கா வாசிச்சு காமிச்சிட்டார் போல. ஏன்னா வீட்டுக்குள்ள தான் இவர் சும்மா சும்மா டைலாக் விடுறாருல, நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு மென், நான் ஒரு ஃபாதர், நான் ஒரு ஹஸ்பண்ட், நான் வந்து நல்லா வளர்க்கப்பட்ட சீ நான் நான் வந்து நல்லா ப்ராப்பரா வளர்க்கப்பட்ட ஒரு ஆளு, எனக்கு முதுகெலும்பு இருக்கு, நான் யார் பின்னாடி பேச மாட்டேன், நான் காமெடியன் கிடையாது, நான் வந்து ஹீரோ மெட்டீரியல், நான் நான் வந்து டான்ஸ் ஆடிட்டு யாரு கூட பழக மாட்டேன், நான் வந்து யார் முதுகுலையும் குத்த மாட்டேன், இந்த மாதிரி சும்மா சும்மா டைலாக் விட்டுக்கிட்டே இருக்காரு. சும்மா சும்மா டைலாக் விட்டுட்டு இருக்காரு. இந்த டைலாக் கூட சேர்த்து நேத்து Prajin அவர்கள் விக்ரம பார்த்து ஒரு டயலாக் சொல்லியிருப்பாரு. என்னன்னா, வண்டி என் பக்கம் திரும்பிச்சு கண்டம் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் விட்டுருப்பாரு. அந்த டயலாக் சேதனை ரொம்ப தெளிவா, என்னப்பா வண்டி இந்த பக்கம் திரும்பினா கண்டம் பண்ணிடுவேன்னு சொல்ற, நீ அவ்வளவு பெரிய ஆளாப்பா, சொல்லு உனக்கு என்னதான் பிரச்சனை சொல்லுன்னு சொல்லி சேதனை கேட்கும் போது நம்ம பிரஜனுக்கான ஆட்டிடியூட் பாத்தீங்களா, இந்த ஆட்டிடியூட் தான் ப்ரோ எனக்கு தெரிஞ்சு பிரஜனுக்கான லைஃபுக்கு மிகப்பெரிய மைனஸா இருக்கு நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க ப்ரோ, ஒருத்தவங்க அவங்களுக்கான விஷயத்துல வளராம இருக்காங்கன்னா அவங்க சைட்ல ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ எனக்கு தெரிஞ்சு Prajin கிட்ட இது மிகப்பெரிய மிஸ்டேக்கா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் எல்லா இடத்துலயுமே அவர் தான் பெரிய வாம்ஃபயர் நினைச்சிட்டு சுத்துறாரு. எல்லாத்துலயுமே அவர் தான் கரெக்ட், எல்லாத்துலயுமே அவர் தான் மேல, அவர் அடிச்சுக்க ஆள் இல்ல, அவர் வந்து அடிச்சு எல்லாரும் பரத்தி விட்டுருவார். அந்த மாதிரி ஒரு ஒரு மென்டாலிட்டியோட தான் சுத்திட்டு இருக்காரு. இப்போ அந்த இடத்துல சேதனை கேட்டோன்னே Prajin எந்திரிச்சிங்க, பாருங்க சார், நீங்க சொன்னது எதையுமே நான் சொல்லலைன்னு சொல்ல மாட்டேன், நான் எல்லாத்தையும் சொன்னேன், ஆமா நான் சொன்னேன், நான் சண்டை போடத்தான் செஞ்சேன், நீங்க தானே சொன்னீங்க சண்டை போடலான்னு சொல்லிட்டு, நீங்களே சண்டை போடலான்னு சொல்லிட்டு நான் சண்டை போட போனா அது தப்புன்னு சொல்றீங்களா, இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வைக்கிறாரு. இவருக்கு இன்னும் புரியல ப்ரோ, இவர் சண்டை போடுறாரா இல்ல வீட்டுக்குள்ள உள்ள எல்லாரையுமே அசிங்கப்படுத்துறாரா அப்படிங்கிறது இவர் புரியல. ஏன்னா இவர் சண்டை போடுறாரு, ஆனா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போய் போடுறாரு. ஒருத்தர் சண்டைக்கு போகணுமா, பாயிண்ட்ஸோட போய் சண்டைக்கு போகணும், அதை விட்டுட்டு நேரா போயிட்டு உடனே எடுத்தடுப்புல உன்னை அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், கிழிச்சிருவேன், அடிச்சு மடிச்சு பாக்கெட்ல வச்சிருவேன், காலி பண்ணிடுவேன், கண்டம் பண்ணிடுவேன். இது இது வந்து பேப்பர் ரவுடிசம் ப்ரோ. இது வந்து பேப்பர் ரவுடிசம். நீ வந்து சண்டைக்கு போல, நீ ரவுடிசம் பண்ற. இங்க ரெண்டு டிஃபரெண்ட் இருக்கு. சண்டைக்கு போறதுனா உன்கிட்ட இருக்க பாயிண்ட் எடுத்துட்டு போய் சண்டைக்கு போகணும். என்ன பண்ணும் அந்த இடத்துல உன்ட்ட விக்ரம் வந்து நீங்க பொண்டாட்டி கூட கேம் விளையாடுறீங்கன்னு சொன்னா அவன்கிட்ட போயிட்டு நான் எந்த இடத்துல பொண்டாட்டி கூட கேம் விளையாண்டேன் சொல்லு, நான் எங்கப்பா விளையாண்டேன், நான் இங்க எங்க என்னோட கேம் எப்படி போட்டிருக்கேன், நீ எப்படிப்பா என்ன சொல்றேன்னு சொல்லி பாயிண்ட்ஸை வச்சு பேசலாம். பாயிண்ட்ஸை வச்சு அவங்க கிட்ட சண்டைக்கு போகலாம், அது பேர் சண்டை. ஆனா நீங்க போறதுக்கு பேர் சண்டை கிடையாது, ரவுடிசம் பண்றீங்க. லிட்டரலி அந்த இடத்துல பேப்பர் ரவுடிசம் பண்றீங்க. நேத்து நம்ம வியானா கூட நேரா கேமரால போய் சொல்லிச்சு, அவர் ஒரு மாதிரி ரவுடிசம் பண்றாரு, என்ன பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரவுடி எல்லாம் அனுப்பியிருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வியானா பொண்ணு நேத்து நைட்டு கேமரால உட்காந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த லெவலுக்கு இவர் வீட்டுக்குள்ள சீனை போட்டுட்டு இருக்காரு. சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, இவர் என்ன நினைச்சிட்டாரு தெரியுமா, சீசன் ஃபோர் சீசன் சிக்ஸ் இதுலலாம் ஒரு சில பேர் வந்தாங்க, அவங்களுக்கான ஆட்டிடியூட் எல்லாமே ஒரு மாதிரி ரகடா தான் இருந்துச்சு, வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி ரகடா தான் பேசினாங்க. அதை எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மாதிரி குழப்பி நம்ம ஒரு ஒரு சாணியை உருட்டினா நம்ம பெரிய ஆளா இல்லைன்னு சொல்லி நினைச்சிருப்பாரு போல. அந்த சாணி சாணி தான் அவங்க பண்ணது, சாணி கிடையாது. அவங்க அவங்களுக்கான பாயிண்ட்ஸ்க்கு சண்டை போட்டாங்க. அவங்க யாருமே இப்படி வந்து அடிச்சிருவேன், மிதிச்சிருவேன், கிழிச்சிருவேன், பிச்சு போட்டுருவேன் இப்பெல்லாம் அவங்க வார்த்தைகள் விட மாட்டாங்க. அவங்களும் சண்டை போட்டாங்க ப்ரோ, ஃபுல்லா சண்டை போட்டாங்க. அவங்க சண்டை போட போய் தான் அவங்க சீசனை வந்து அவங்க டாமினேட் பண்ணாங்க. பட் சண்டை எல்லாமே கரெக்டா இருக்கும், பாயிண்ட்ஸ் கரெக்டா இருக்கும், பாயிண்ட்ஸ் வச்சு சண்டை போடுவாங்க. உன்ன மாதிரி அடிச்சிருவேன், பிச்சிருவேன், கிழிச்சிருவேன் இப்படி இருக்காது, ஓகேவா? ஸோ அந்த வகையில் இவர் இவருக்கான தப்பை ஏத்துக்காம அங்க சேதனங்கிட்ட என்ன பண்ணிருக்காருன்னா, நீ ஏன்பா என்ன மட்டும் கேட்டுட்டு இருக்க, வீட்டுக்குள்ள இருக்க மத்த போட்டியாளர் கேட்க மாட்டியா, ஏன் அவங்க எல்லாம் எதுவும் பேசலன்னு சொல்லிட்டு சேதனனுக்கு ஆப்போசிட்ல அவர் கேட்டிருக்காரு. அதனாலதான் சேதனை டென்ஷன் ஆகி சேரை கொண்டெல்லாம் அங்க போட்டு இவன் இன்னும் பேசிட்டே இருப்பான் போலன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே சேரை போட்டு அண்ணன் உட்கார்றாப்ல. உட்காரும் போது அவர் அவருக்கான தப்பை ஏத்துக்காம, தப்பு புரிஞ்சுக்காம, தப்பை கூட ஏத்துக்க வேண்டாம் ப்ரோ, ஆனா தப்பு புரிஞ்சுக்கணும்ல, இது ஒரு தப்பு, ஓகே நம்ம பண்ண தப்பு தான், இந்த விஷயத்தை மாத்திக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வரணும். பட் அவர் அந்த இடத்துல அப்படி பண்ணாம நான் அப்படித்தான் பண்ணுவேன், நான் அப்படித்தான் பண்ணுவேன், நான் இப்படித்தான், நான் கண்ணாடி மாதிரி, நான் இப்படித்தான் பண்ணுவேன், இதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீனை போட்டிருக்காரு. அங்கதான் சேதனை டென்ஷன் ஆகி சேர் எல்லாம் தூக்கி வீசிட்டு, இல்ல எனக்கு புரியல, உன்னை நான் சண்டை போட வேணாம்னு சொல்ல, நீ சண்டையை போடு, அந்த சண்டையில நாகரிகம் இருக்கணும், நாகரிகம் இல்லாம இந்த வீட்டுக்கு நடந்தா நான் கேட்கத்தான் செய்வேன், அடுத்த ஆளை கேட்கலன்னு சொல்றிய, அடுத்த ஆளையும் கேட்டுட்டு தான் இருக்கேன், எல்லா பிரச்சனையும் நாங்க கேட்கத்தான் செய்வோம், இப்ப நான் உன்கிட்ட கேட்டதுக்கு நீ பதில் சொல்லுன்னு சொல்லி சேதனை போட்டு பொழந்திருக்காப்புல போல. பட் எவ்வளவு சீன்ஸை எபிசோட்ல கட் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் இங்க பிரஜனை பொறுத்த வரைக்கும் விஜேஎஸ்க்கு ஆப்போசிட்ல திமிரா பேசியிருக்காப்ல, அதே மாதிரி விஜேஎஸும் திருப்பி கொடுத்திருக்காப்ல. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுலதான் சேதனை டென்ஷன் ஆகி கோட்டை கிட்ட எல்லாம் கலத்தி இவ்வளவுதான் உனக்கு உட்கார அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு சேதனை கோட்டை கலத்தி மேல தொங்க போட்டு அண்ணன் கிளம்பி போயிட்டாப்ல போல. ஸோ நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இங்க பிரஜன் டென்ஷன் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரீசன் இருக்கும் ப்ரோ. அது கரெக்டாக வருமானு தெரியல, எபிசோட்ல எப்படி வரப்போன்னு தெரியல. ஏன்னா வீட்டுக்குள்ள இன்னைக்கு விக்ரமுக்கு பயங்கரமான பாராட்டுகளாம், விக்ரமுக்கு ஆடியன்ஸ் சைட்ல இருந்துமே பயங்கரமான பாராட்டுகள் கிடைச்சிருக்கு போல. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பார்த்த பிரஜன் கிறுக் ஆயிட்டாருன்னு எனக்கு தோணுது. அதனால இப்படி வந்து திமிரு பிடிச்சி பேசிட்டு இருக்காரு. பட் இது அவருக்கு மிகப்பெரிய மைனஸ் ப்ரோ, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ விஜேஎஸ் ஆப்போசிட் பண்ணி பேசிட்டாரு, வாவ் பிரஜன் மாஸ் அப்பெல்லாம் கிடையாது. டீம் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஒரு ஹோஸ்ட் ஆப்போசிட் பண்ணி பேசும்போது இப்போ இது பண்ண மாட்டாங்க. வரப்போற வாரங்கள் அவர் ஒருவேளை நாமினேஷன்ல மாட்டிட்டா அப்படியே கொத்தா தூக்கி வெளியே போட்டுருவாங்க. நான் இப்போ சொல்றேன், வேணா குறிச்சு வச்சுக்கோங்க. மேபி அடுத்த வாரம் பிரஜன் அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்பு ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்கு. ஏன்னா ஹோஸ்ட் ஆப்போசிட் பண்ணி பேசும்போது சும்மா இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா குத்துவாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு பிரஜனை தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இதுதான் இது இதனால தான் ப்ரோ ஒவ்வொருத்தருக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது ஏறமாண்டுக்கு. நமக்கான மிஸ்டேக்ஸை நம்ம திருத்திக்கணும். நம்ம ஒரு இடத்துல தப்பு பண்றோம்னு தெரியுதா, இல்ல இது தப்பா போகுதுன்னு சொல்லி நமக்கு புரியுதா, மாத்திக்கணும். மாத்திக்கிறதை விட்டுட்டு இந்த டைலாக் யூஸ் பண்ணக்கூடாது. நான் இப்படித்தான், என்னை இப்படித்தான் வளர்த்துருக்காங்க, நான் இப்படி தான் ப்ராப்பராக வளர்ந்துருக்கேன், நான் ஒரு ஆம்பளை, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சுட்டு நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லி இருக்கக்கூடாது. வளைஞ்சு நெளிஞ்சு தான் பொய் ஆகணும். உங்களோட ஸ்டாண்ட்லேயே இருபத்தி நாலு மணி நிற்கணும்னா நீங்க உங்க சொந்த ஸ்டாண்ட்ல தான் நிற்கணும். சொந்த ஸ்டாண்ட்னா வீட்டுக்குள்ள தான் நின்று ஆகணும். வெளியே வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே சக்சஸ் ஆக முடியாது. சக்சஸ் ஆகணும்னா ஒரு சில விஷயங்களை கத்துக்கணும், ஒரு சில விஷயங்களை மாத்திக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு பிரச்சனை ஆக மாட்டாரு எனக்கு ஓப்பனா தெரிஞ்சு போச்சு. பட் எனக்கு என்னன்னா, இங்க விஜேஎஸ் கரெக்டா திருப்பி கொடுக்காம விட்டுட்டா வரப்போற வாரம் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் போடுவார். ஏன்னா இவர் சும்மாவே ரொம்ப ஆடுறாரு, அதுக்கு மேல உங்க பொண்டாட்டி எங்க கூட ஒரு ஆம்பளை இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆம்பளை வச்சு ரொம்ப சீன் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு விஜேஎஸ் கரெக்டா திருப்பி கொடுக்கலனா நான் சத்தியமா சொல்றேன், வரப்போற வாரம் இவங்களுக்கான ஆட்டம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அவங்க பண்றதான் கரெக்டு, அவங்க மட்டும்தான் கரெக்டுன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ பிக் பாஸை பார்க்க கொஞ்சம் குப்பையாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு இந்த சீனை பார்க்கும்போது அப்படியே Kamal சாரும் நம்ம சல்மான் கானும் தான் அப்படி வந்துட்டு போனாங்க. உண்மையாவே அவங்களுக்கான சீன் வந்து அது ஒரு மாதிரி சீன் ப்ரோ. பாலாஜி முருகதாஸ் சீசன் தான் நினைக்கிறேன். பாலாஜி ஏதோ பேசுவார், ஆரிக்கு ஆப்போசிட்ல ஏதோ ஒன்று சொல்லுவார், நீ வெளியே இருந்தா வேற மாதிரி பண்ணிருப்பேன் ஏதோ சொல்லுவாரு. டப்புன்னு நம்ம Kamal சார் கோட்டை கிட்ட எல்லாம் கழட்டி கீழே போட்டுட்டு ஏய் இங்க பாரு இங்க பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வேற லெவல் சீன். அதே மாதிரி தான் ஆக்சுவலா சல்மான் கான்மே அவங்களுக்கான பிக் பாஸ்ல ஒரு இதுல பண்ணிருப்பாங்க. ஒரு பொண்ணு ரொம்ப ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அங்க சல்மான் கான் இதே மாதிரி தான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி கோட்டை கட்டெல்லாம் கழட்டி போட்டு சேனல் சைட்ல பேசி அன்னைக்கே எவிக்ட் பண்ணி தூக்கி வெளியே போட்டிருப்பாங்க. அன்னைக்கே எவிக்ட் பண்ணி வெளியே தூக்கி போட்டு அந்த பொண்ணு இதுக்கப்புறம் என்னோட இந்த ஷோக்கு கூட்டே வரக்கூடாது, ஷோக்கு ரிட்டர்ன் கூட்டு வந்தீங்கன்னா உங்க கூட நான் வந்து ஷோ பண்ண மாட்டேன்னு சொல்லி சல்மான் கான் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வேற லெவல் மூவ்மெண்ட் ஆயிருச்சு. சேம் அதே மாதிரி அடுத்த வாரம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா கண்டென்ட் வேணும்ல, அதனால அந்த பேப்பரை வீட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. அடுத்த வாரம் கிழிச்சுருவாங்க, அடுத்த வாரம் கண்டிப்பா வெளியே கிழிச்சு போட்டுருவாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.